அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் பல்வேறுபட்ட அறிவுகளின் பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல் குர்ஆன் சட்ட திட்டங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அல் குர்ஆன் முன்னைய சமுதாயங்களின் வரலாறுகளை பற்றி பேசுகிறது. அல் குர்ஆன் நமக்கு தேவையான வழிகாட்டல்களை, உபதேசங்களை தருகிறது. அல் குர்ஆன் குடும்பவியல் பற்றி பேசுகிறது. அல் குர்ஆன் தொழில் அமைப்புகளை பற்றி பேசுகிறது. அல் குர்ஆன் மறுமை வாழ்வு, சுவன வாழ்வு, நரக வாழ்வு பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இவ்வாறு அல் குர்ஆன் அறிவுகளின் பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அல் குர்ஆன் மேலும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவே அகீதாவுடைய அறிவு. ஈமானுடைய அறிவையும் அல் குர்ஆன் தாராளமாக நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே அல் குர்ஆன் அகீதாவின் அவசியம் பற்றியும் பல்வேறுபட்ட இடங்களிலே பிரஸ்தாபிக்கின்றது. ஏனெனில் ஈமான் ஒரு முஃமினுடைய பிரதானமான காரியமாக இருப்பதால் அல் குர்ஆன் எப்படி அகீதா பற்றி பேசாமல் இருக்க முடியும்? சிலர் இல்லை, அகீதா அதை நாம் அறிந்துவிட தேவையில்லை, அகீதா அது நமக்கு அவசியம் இல்லை என்று சொல்வதானது வேடிக்கையான ஒரு விடயமாகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. அப்படி அல்ல. அல் குர்ஆன் அகீதாவின் அவசியம் பற்றி பல்வேறுபட்ட இடங்களிலே குறிப்பிடுகின்றது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் அவனை பற்றி அறிவதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே பல்வேறுபட்ட இடங்களிலே பேசுகின்றான். உதாரணமாக சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸ் என்று தினந்தோறும் நாம் ஓதக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் என்ற அந்த திருக்குர்ஆன் வசனங்களாகிறது அகீதாவுடைய அடிப்படைகளை பேசக்கூடிய திருவசனங்களாகும். எனவே அகீதாவுடைய அறிவின் மூலம்தான் நாம் நம்முடைய ரப்பை அறிந்து கொள்ள முடியும். அகீதாவுடைய அறிவின் மூலம்தான் நம்முடைய ரப்புடைய பண்புகள் பற்றி அறிந்து கொள்ள முடியும். அகீதாவுடைய அறிவின் மூலம்தான் நபிமார்கள், நபிமார்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள், நபிமார்களிடம் காணப்படாத பண்புகள் பற்றி அறிந்து கொள்ள முடியும். எனவே அகீதாவானது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு அறிவாகும். அந்த அறிவானது அல் குர்ஆன் நம்மை அதன் பக்கம் அழைக்கும் ஒரு அறிவாகும். எனவே இந்த அகீதாவை முறையாக கற்போம். அஷ்அரியாக்கள் எவ்வாறாக அல் குர்ஆனுடைய அகீதாவை நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்களோ அந்த அடிப்படையில் இந்த அகீதாவை அறிவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் வெற்றி பெறும் கூட்டத்தில் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.